ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Doctor Stone Science Future season 4 episode 19 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடுக்கு அப்புறத்துலேருந்து கதை வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். இன்ச்சு பை இன்ச்சு டீட்டெயில்ஸில் கூட இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ கதையை ரொம்பவே கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Science Future season 4 episode 19. இப்போ ஒரு வழியாக நம்ம ஹீரோவோட டீம் டைமண்டை மேக் பண்ணிட்டாங்க. பட் சாண்ட் அளவுக்கு அது ரொம்ப குட்டியா இருக்கே அப்படின்னு யோசிரியா கேட்குறா. கண்டிப்பா அதுதான் டைமண்ட்னு செங்கோவா explain பண்றான். அதை வச்சு பெட்ரிஃபிகேஷன் டிவைஸை ரெசரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு செங்கோ சொல்றான். டைமண்ட் இதுக்குள்ள வச்சா அப்ப அந்த டிவைஸ் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருமா அப்படின்னு குரோம் கேட்டா இல்ல அப்படின்னு செங்கோ சொல்லவா, அது இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்ல வேணுமே நீக்கி கேட்கறா. நம்ம இப்ப செஞ்சிருக்கிறது சிந்தட்டிக் டைமண்ட், நமக்கு தேவையானது ஒரிஜினல் டைமண்ட், அதை போய் மைன் பண்ணுங்க அப்படின்னு செங்கோ சொல்றான். அப்ப எதுக்கு இந்த சிந்தட்டிக் டைமண்டை மேக் பண்ணணும்னு எல்லாரும் கேட்டா, டைமண்ட் அப்படிங்கிறது கார்பன் கோல் தான் வந்துட்டு மண்ணுக்குள்ள ரொம்ப நாள் இருந்து டைமண்டா மாறும். 3000 வருஷத்துல கண்டிப்பா நிறைய கிடைச்சிருக்கும். அண்ட் செல்சியா அதுக்கான லொகேஷன் அனுப்பி விடுறா. வாழ்க்கையை வடிச்ச 3000 வருஷத்துல இந்த இடத்துல கண்டிப்பா டைமண்ட் இருக்கும் அப்படின்னு செல்சி சொல்றா. ஸோ நேச்சுரல் டைமண்ட் எங்க இருக்கோ அந்த இடத்துக்கான லொகேஷன் இவங்க சொல்லவும் அந்த இடத்துல மேக்மா அண்ட் மத்தவங்க டீம்லாம் போய் தோண்டி பாக்குறாங்க. சிந்தசிஸ் டைமண்ட், நேச்சுரல் டைமண்ட் இது ரெண்டுத்துல எது ஸ்ட்ராங்கா இருக்கும்னு ஜெங்கோ கேட்டா ஆப்வியஸ்லி நேச்சுரல் தான் டைஜோ சொன்னா. சயின்ஸால மேக் பண்ண டைமண்ட் தான் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு குரோம் சொல்றான். 21st செஞ்சுரியில இருக்கிற எல்லாருமே நேச்சுரல் டைமண்ட் தான் ஸ்ட்ராங்னு நினைக்கிறாங்க. பட் உண்மையிலேயே சிந்தட்டிக் டைமண்ட் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. நம்ம செஞ்ச சிந்தட்டிக் டைமண்டை வச்சு தான் இப்ப இருக்கிற நேச்சுரல் டைமண்டை தேவையான அளவுல கட் பண்ண போறோம் அப்படின்னு இவங்க செஞ்ச அந்த சிந்தட்டிக் டைமண்டை ஒரு சாண்ட் பேப்பர் மாதிரி கிரியேட் பண்றாங்க.
அப்புறம்
இல்ல நேச்சுரல் டைமண்டை தேய்ச்சி இவங்களுக்கு தேவையான ஷேப்பை அடைகிறாங்க. ஜோயல் தான் இந்த ப்ராசஸை பாத்துக்கிறான். அதான் நான் உங்ககிட்ட பண்ற கடைசி கம்யூனிகேஷனா இருக்கும் செங்கோ சொல்லவோ எதனால டைஜோ கேட்டா, ஸ்டான்லி சவுத் அமெரிக்காவை சுத்தி நம்மளை தேடி பிடிக்கிறதுக்கு வந்துட்டு இருப்பான்.
இந்த
ரேடியோ சிக்னலை வச்சு நம்ம ஷிப்பை ட்ராக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நாங்க கம்யூனிகேஷன் பண்ண மாட்டோம் அப்படின்னு செங்கோ சொல்லியிருந்தான். இந்த டைமண்டோட ரிசல்ட் நீ எங்களுக்கு பிராட்காஸ்ட் பண்ண, அதை நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு செங்கோ சொல்றான். இந்த கேப்ல டாக்டர் ஜெனோ வந்துட்டு யாரும் கவனிக்காத நேரத்துல கையில ஏதோ வயரை விட்டு இவங்களோட கம்யூனிகேஷன் ஜாம் பண்ணிட்டு இருக்கான். நம்ம கிட்ட டைமண்ட்ஸ் இருந்தா நம்மளும் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு காசுக்கு வருத்தப்படுவோம். இந்த சவுத் அமெரிக்காவுக்கு பக்கத்திலேயே தான் இன்னொரு ஒரு லொகேஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு லாங்கான ரிவர் கிட்ட ஒரு ஸ்டோன் சாங்சுரியே இருக்கு. அங்க நிறைய மினரல்ஸ் மைன் பண்ணுவாங்க. ராக்கெட்டை மேக் பண்றதுக்கு தேவையான ஆலாய்ஸையும் இந்த இடத்துல தான் வந்து எடுக்கணும்னு நம்ம நினைச்சோம். ஸோ மெடிசாவும் கிடைச்சிடுச்சு, டைமண்டும் நமக்கு இந்த இடத்துல கிடைக்க போதா அப்படின்னு கொஹாக்கோ கேட்கறா. நான் ஒரு ராக்கெட் ஸ்பெஷலிஸ்ட் தான், ஸோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜெனோ பேசிட்டு இருக்கும்போது அவன் கையில ஒரு ஸ்க்ரூ வந்து ஒட்டிக்கிடுது. இதை ஜெங்கோ மட்டும் நோட்டீஸ் பண்றான். ஆர்டிஃபிஷியலா ஏதோ ஒரு சிக்னல் வருது அப்படிங்கிறத இந்த சோனார் ஆபரேட்டரும் நோட்டீஸ் பண்றான். டாக்டர் ஜெனோ தான் நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, அவர் எதுக்காக நம்மள அலர்ட்டா இருக்க சொல்றாருன்னு சொல்லுவோம்.
அவர்
நம்ம ரேடாரை தாண்டி அவங்களால போக முடியாது, என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஆபரேட்டர் கேட்க, radio jamming, stealth ship, anti missile இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்னு ஸ்டான்லி சொல்லவோ வாய்ப்பே இல்லை அப்படின்னு மத்தவங்க ஷாக் ஆகுறாங்க. ஜெனோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம கிட்ட ஒரு மெசேஜ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, மார்ஸ் கோட் நம்ம ஆர்எக்ஸியாக்கு போற வண்டியை திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி இப்ப இவங்க போன அதே லொகேஷன் ஆர்எக்ஸியாக்கு வந்துட்டு இருக்கான். ஈவன் ஸ்டெல்த் ஷிப்பை யூஸ் பண்ணி இவங்க சேஃபா வந்தாலோ ஆர்எக்ஸியா தான் வருவாங்கன்னு ஃபர்ஸ்டே ஜானோ கால்குலேட் பண்ணி மார்ஸ் கூட ஃபர்ஸ்டே கொடுத்துட்டான். இப்போ ஒரு பெரிய மலை இருக்கு, அதுல இவங்க எப்படி ஏறுறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்டான்லியோட அந்த பெரிய போட் இதுக்கு மேல வராது அப்படிங்கிறதுனால சின்ன போட் எடுத்துட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டைமண்ட் பேட்டரியை மேக் பண்ண ஜோயல் போராடிட்டு இருக்கான். டைமண்ட் பேட்டரியை மட்டும் மேக் பண்ணியாச்சுன்னா ஸ்டான்லியை நம்ம ஈஸியா தடுத்துடலாம் அப்படின்னு செங்கோ ஒரு பிளானை போடுறான். ஸோ இப்போ டைம் தான் இங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஆமா நீங்க சொல்ற மாதிரி எப்படி நிறைய ராக்ஸ் அந்த இடத்துல கொட்டி கிடக்கும் அப்படின்னு குரோம் கேட்கவும் இப்போ குரோமுக்கு explain பண்றா எதனால ஒரே இடத்துல நிறைய மினரல்ஸ் வந்து ஒன்னா சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது.
எல்
ஸ்பீடா ரொட்டேட் ஆகுறதோட கிராவிட்டி தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி செல்சி ஜெங்கோன் மத்தவங்க எல்லாம் இவங்களுக்கு புரியுற மாதிரி explain பண்றாங்க. பல ஆயிரம் வருஷங்களா அந்த எர்த்து கொஞ்சம் கொஞ்சமா ஷேக் ஆகி இந்த மொத்த மினரல்ஸும் ஒரே இடத்துல கேதர் ஆகுதா, இது உண்மையிலேயே எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு கொஹாக்கோ பாக்குறா. கரெக்டா சொன்ன கொஹாக்கோ, எர்த்தோட ராக் நம்ம யூஸ் பண்ணி ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி டைஜோ கத்திட்டு இருக்கான். இப்போ மைனிங் பண்ற அந்த ராக்ஸ் இருக்கிற ஏரியா பக்கத்துலயே இவங்க ஒரு பெரிய கோட்டை மாதிரி ஒன்று கட்டுறாங்க.
எதுக்கு
இந்த கோட்டையை கட்டுறோன்னு என்ன கேட்டா ஸ்டான்லி கூட நடக்க போற ஃபைனல் பேட்டில் இங்க தான் நடக்க போகுதுன்னு செங்கோ சொல்றான். நம்ம இங்க வந்தது ஸ்டான்லிக்கு எப்படி தெரியும் லூனா ஷாக் ஆனா ஜானோ தான் நம்மளோட சிக்னலை ஜாம் பண்ணி ரிப்போர்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி செங்கோ அவன் கண்டுபிடிச்சதை சொல்றான். ஸ்டான்லி சீக்கிரமே இங்க வந்துருவான், எப்படினாலும் ரிசல்ட் ஒண்ணுதான், நீங்க தோக்க போறீங்கன்னு ஜானோ சொன்னான். ஸ்டான்லி இங்க வர்றது எங்களுக்கு நல்லதுதான், ஏன்னா எங்களோட பர்சியஸை நாங்க திரும்ப கைப்பற்றினாதான் அட்லாண்டிக்கு போக முடியும் அப்படின்னு ரியோஸ்வியும் நம்ம ஹீரோவோ சொல்றாங்க. ஸோ ஃபைனல் பேட்டில் இங்க தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஜெங்கோ அண்ட் ஸ்டான்லி ரெண்டு டீமுமே முடிவு பண்றாங்க. சுகாசா நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஹியோகா கேட்கறான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் ஷோல்டர்லயும் அவன் ஷூட் பண்ணியிருக்கான். கண்டிப்பா நம்ம ரெண்டு பேருமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சுகாசா சொல்றான். ஏன்னா அவங்க எல்லாருமே ஃபுல்லா எக்யூப் பண்ண ஆர்மி ஆளுங்க, ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சுகாசா சொல்றான். அது ஒருவேளை ஒர்க் ஆச்சுன்னா அதை தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லி குரோம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஃபேக்கா ட்ராப்ஸ் எல்லாம் செட் பண்ணி வைக்கிறாங்க. 50 meters 1 second அப்படின்னு சொல்லி ஆளுங்க அதுல காலை வச்சு ஆக்டிவேட் ஆகுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நியூ டைமண்ட்ஸ் வச்சு நம்மளால எத்தனை டிவைஸை ஆக்டிவ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஹியோகா கேட்கறான். இப்போ மைனிங் ஏரியால போயிட்டு இவங்க எல்லாருமே டைமண்டுக்காக தோண்டிட்டு இருக்காங்க. வீல மேக் பண்ணி இதை வச்சு டைமண்டை பாலிஷ் பண்ணலாம் அப்படின்னு ஜெங்கோ ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறான். இது ரொம்பவே குட்டியா இருக்கு, என்னால இதை கலட்ட முடியல அப்படின்னு காஜிக்கு சொல்றான். எல்லாரும் அதை கலட்ட ட்ரை பண்ணா அது உடஞ்சு போயிருது. ஜோயல் ஒரு பக்கா வாட்ச் மெக்கானிக்குங்கிறதுனால அதை உடையாம கழட்டிட்டான். பட் இவங்களால அது முடியல. எனிமி வர்றதுக்கு முன்னாடி நம்மளால பக்காவா இதை முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. ஏதோ பேட்டரிஸ் இருந்தாதான் கண்டிப்பா அந்த டிவைஸ் ஒர்க் ஆகும். ஆயிடுச்சுன்னா ஓகே ஒருத்தனே அவங்கள ஈஸியா தடுத்துருவான் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. ஒர்க் ஆகிற ஒரு பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் இருந்தா கூட போதும், நான் கூட சூசைட் மிஷின் மாதிரி அவங்க கிட்ட போய் என்னோட சேர்த்து அவங்கள கல்லாக்கிருதேன் அப்படின்னு டைஜோ சொல்றான். ரிவைவல் ஃப்ளூயிட ஊத்தி நீங்க என்ன ரிவைவ் பண்ணிட மாட்டீங்களான்னு டைஜோ கேட்கறான். செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் பண்ண போறேன்னு சொல்லும் போது தான் குரோமுக்கு ஒரு ஐடியா வருது. பேசாம நம்ம எல்லாரும் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆனா என்ன அப்படின்னு சொல்லி குரோம் ஒரு விஷயத்த கேட்கறான். 1000 meters 1 second அப்படின்னு சொல்லி இந்த மொத்த இடத்தையும் கல்லாக்கிட்டு இவங்கள ஒருத்தரை மட்டும் ரிவைவல் ஃப்ளூயிடோட சேர்த்து ரொம்பவே தூரமா அனுப்பி வச்சுட்டா எல்லாரும் கல்லா மாறின அப்புறம் இவங்களோட ஆளுங்களை மட்டும் அந்த ஒரு பர்சன் ரிவைவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு குரோம் சொல்ல போய் இது நல்ல ஐடியான்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுவும் நல்ல ஐடியா தான். ஏன்னா ஸ்டான்லி கிட்ட வந்து அந்த பர்சனை ஷூட் பண்ணிட்டா இல்ல பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் அவன் கைக்கு போயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி ரியஸ்வி கேட்கவும் ஸ்டான்லி கைக்கு போக கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு டிவைஸ் அது இந்த இடத்தோட சென்டர்ல இருக்கும். எல்லா பக்கமும் ஸ்பீக்கரை வச்சு ஸ்டான்லியை கன்ஃபியூஸ் பண்ணி ஒரிஜினல் டிவைஸ் எங்க இருக்குங்கிறத அவனுக்கு லொகேஷன் தெரியக்கூடாது. ஸ்டான்லி ஆளுங்க வந்த உடனே டக்குன்னு ஒருத்தர் போய் அதுல கத்துனா போதும் எல்லாரும் கல்லா மாறிடுவாங்க. ஸோ இவங்களோட இந்த ஃபோர்ட்ரஸ் தான் இதுக்கு பக்காவான பிளானா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க.
இப்போ டைமண்டை மேக் பண்ற வேலை தான் ஓடிட்டு இருக்கு. ஒரு தடவை அதை ரிமூவ் பண்ணிட்டு ஜோயல் மாதிரி திரும்ப உள்ள வச்சா ஒர்க் ஆகுமான்னு கேட்டா அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டா ஒர்க் ஆகலன்னு காசுக்கி சொல்றான். இவங்க புதுசாக தான் ஒரு பேட்டரியை மேக் பண்ணி ஜோயல் புது டைமண்டை மேக் பண்ணி அதுக்குள்ள வச்சு பார்த்தாலுமே கூட அந்த விஷயம் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஆகணும்.
பர்ஃபெக்டான ஷேப் அண்ட் சைஸ்ல தான் மேக் பண்ணியிருக்கேன், அப்புறம் ஏன் ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லி காசகி அண்ட் ஜோயல் ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட் ஜோயல் அண்ட் காசுக்கி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் ட்ரை பண்றாங்க. அப்படி இருந்து ஒர்க் ஆகலங்கும் போது நம்ம கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்த தப்பா பண்றோம், விட்டு கொடுக்காம ட்ரை பண்ணுவோம் நம்ம ஹீரோ சொல்லவோ ஜெங்குவா இப்படி பேசுறோம் மத்தவங்களை மோட்டிவேட் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் ஷாக் ஆகுறாங்க.
மத்தவங்கள
ட்ரையல் அண்ட் எரர் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாதுல்ல அப்படின்னு ரியோஸ்பி சொல்றான்.
இந்த
டைமண்ட் பேட்டரி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு, என்னதான் அடிச்சாலும் உடைய மாட்டேக்கே அப்படின்னு சொல்லி குரோம் பார்க்கும்போது தான் ஆக்சுவலி இவங்க கண்டுபிடிச்ச சில மெடியூசா டிவைஸ்ல அந்த டைமண்ட் கிராக் விட்டுருக்கும், அதனால அது ஒர்க் ஆயிருந்திருக்காது. காசுக்கி செஞ்ச எல்லா டைமண்டும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு, உடைய மாட்டிக்கி. பட் ஆனா அந்த மெடியூசா டிவைஸ்ல இருந்தது லைட்டா அடிச்சா கரெக்டா ரெண்டாவது பொழக்குது.
அது
எல்லா பேட்டரிஸையும் இவங்க செக் பண்ணி பார்த்தாங்க, எல்லாத்துலயும் அதே மாதிரி தான் இருக்கு. அதான் நம்ம கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜெங்கோ நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு இவங்க கம்யூனிகேஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால ஜோயல் கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களால கொடுக்க முடியல.
ஏன்னா
அப்படி மட்டும் இவங்க பண்ணாங்கன்னா ஸ்டான்லிக்கு இவங்க லொகேஷன் தெரிஞ்சிரும். ஒரு பக்கம் ஸ்டான்லி தேடி வந்துகிட்டு இருக்கான். ஸ்டான்லி இங்க வந்துட்டா மொத்த பேரையும் ஷூட் பண்ணி கொன்றுவான். அதுக்கு முன்னாடி நம்ம டிவைஸ் ரெடி பண்ணி ஆகணும், கண்டிப்பா மெடியூசாவை மேக் பண்ணி நம்ம தான் அதுல ஜெயிப்போம் அப்படின்னு ஜெங்கோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது.
ஸோ.
ஸ்டான்லி இவங்க இருக்கிற இடத்த தேடி கரெக்டா வந்துட்டு இருக்கான். பட் நம்ம ஹீரோவோட கரெக்டான லொகேஷன் இவங்களுக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் பெட்ரிஃபிகேஷன் டிவைஸோட அந்த பேட்டரியை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பக்காவா கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் இந்த இன்ஃபர்மேஷனை இப்போதைக்கு ஜோயல் கிட்ட மட்டும்தான் இவங்களால சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் எபிசோட் வேற லெவல்ல இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.